வேதனை, அந்த வார்த்தையானது மனிதனின் தன்னம்பிக்கையை தகர்த்தெறியக்கூடியது. ஏனென்றால் இஜகத்திற்கு விருப்பமற்ற ஓர் உணர்வது. ஆனால் ஒன்றை சிந்தித்தீர்களா? இவ்வேதனையானது மனோபலத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. பிள்ளை பேறு பெறுவதற்கு முன்பாகவே தாயானவள் வேதனையை அனுபவிக்கிறாள். விருட்சத்தில் மலர் மலர்ந்து கண்ணை கவர்வதற்கு முன்பு வேர்கள் மண்ணுக்கடியில் ஆழமாக செல்ல வேண்டும். ஆலயத்தில் கீர்த்தி வழங்க மூர்த்தி ஆவதற்கு முன்பு ஒரு பாறையானது பல மடங்கு வேதனையை சிற்பியின் ஒளியிலிருந்தே அடைகிறது. எந்த ஒரு முயற்சியும் வேதனை இல்லாமல் வெற்றி அடைய முடியாது. ஆகையால் வேதனையை வெறுக்காதீர்கள், அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் வேதனையால் தான் இன்பத்திற்கான மார்க்கம் தென்படுகிறது.